அம்மா ராஜாத்திங்களா, கண்மணிகளா, பாய் ஃப்ரெண்ட்ஸ பார்க்க போறீங்களா? நான் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ பார்த்து தாமா இந்த மாதிரி ஆயிடுச்சு. காதலிக்கும் கண்மணிகளா, உங்க காதல் நிச்சயம் நிறைவேறிடு ஐயா. அம்மா தாயே, எங்க ஒளிச்சு வச்சிருந்தாலும் கொஞ்சம் சில்லற போடுங்க அம்மா. அம்மா ஐயா, if you don't mind 2 rupees இருந்தா கொடுங்க ஐயா.
இல்ல போயா.
ஐயா
ஸ்டூபிட்.
ஸ்டூபிட் இல்ல சார், ஸ்டூபிட். தமிழ் மீடியம் ஸ்கூலா? போனா போகுது சார். ஒரு ரூபா இருந்தா கொடுங்க சார்.
இல்ல.
ஐயா ஒரு 50 பைசா இருந்தா கொடுங்க ஐயா.
இல்ல.
ஐயா ஒரு 4 இருந்தா கொடுங்க ஐயா.
இல்லன்னு சொல்றேன்ல.
டாய், உனக்கு எதுக்குடா 4 நாள் கூட கையில இல்லாம coat suit file cooling glass? டாய் ஏட்ரா இதுல ஒரு ரூபா ஏட்ரா. எட்டியா போ, ஒச்சக்கல்ல வாங்கி கோட்டு பாக்கெட்ல போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டா போ போ. பிச்சைக்கார பையன். ஐயா குஷ்டரோகி வருவாழ்வு நிதி கொடுங்க ஐயா. Mr. Tulkanam, tomorrow I got very important board meeting. You should come here at sharp 7 o'clock. Okay?
என்ன சொல்ல?
<laughs> உனக்கு உன் லாங்குவேஜ்ல பேசினா தானே புரியும். நீ என்ன பண்ற, காலங்காத்தால 7:30 மணிக்கு கப்பு நீங்க வர்ற, நான் உள்ள இருந்து டிப்புன்னு வரேன், டப்புன்னு போறோம். ஓகே? பேரர் டிக்கில இருந்து சூட் கேஸ உள்ள எடுத்து வை man. Really Madras is too hot. Oh, room திறந்திருக்குது. Police, bearer, manager, proprietor. யார் மண்ணி?
நான் வந்து இந்த ரூம்,
நீ யாரா இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. நீ எப்படி மேன் ரூமை தந்து உள்ள வந்த? நீ பண்ணிருக்கிற வேலைக்கு இபிகோ 3106 பீனல் கோட் படி தப்பு. நீ யார் மேன்?
நான் ரூம் திறக்கவே இல்லை சார்.
யார் யார் திறந்திருந்தா என்ன மேன்? ப்ரொப்ரைட்டரே வந்தாலும் திறக்க முடியாது மேன். ஏன் மேன் அப்படியே திறந்திருந்தாலும் அந்த ஆள் தாசில்தாரா வச்சுதான் மேன் திறக்க முடியும். நீ எப்படி உள்ள வந்த?
அதான் வந்துட்டேன்ல.
சரி, உள்ள 15,000 rupees cash வச்சிருந்தேன், அது இருக்குதா? மெக்டோல் பாட்டில 2 பெக் அடிச்சுட்டு ஒரு பெக் வச்சிருந்தேன், அது இருக்குதா?
சும்மா இருங்க சார், எனக்கு அந்த பழக்கமே இல்லை.
அப்ப யாரு மேன் நீ?
சொல்ல விட்டா தானே. உங்க ஃப்ரெண்டு சுப்பிரமணி இல்ல, இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி.
திருவாரூர் சுப்பிரமணியமா? B1 ஸ்டேஷன்ல இருக்கிறான் அந்த கழுதா தானே? அவன் கூடவே படிச்சு அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஸ் பண்ணிட்டு லோன்னு வேலை கிடைக்காம அலைஞ்சி கடைசியில அவன் ரெக்கமெண்டேஷன்லயே வேலை கிடைச்சிருக்குது அந்த விஸ்வநாதன் தானே நீ? நேத்து தான் அந்த கழுத உன்னை ரூம் மேட்டா சேர்த்துக்க சொல்லி என்கிட்ட சாய் வாயின்னு போச்சு.
இத்தனை மேட்டர் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் சார் உணர்ச்சி வசப்படுறீங்க?
எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி.
ஓஹோ,
மிஸ்டர் விஸ்வநாத், let us relax.
என்ன
வாங்கோ.
ஏன் விஸ்வநாதன், நான் இன்னும் ஒரு பெக்கு கூட முடிக்கல, அதுக்குள்ள 3 ஃபைல முடிச்சிட்டீங்களா?
இன்னும் 2 ஃபைல் இருக்கு சார்.
ஒரு காலத்துல ஆபீஸ்ல யாரும் ஃபைலே பாக்குறது கிடையாது, எல்லா ஃபைலும் தூங்கி நின்றது. இப்ப என்னடானா வீட்டுக்கே எடுத்துட்டு வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? நாடு ரொம்ப சுறுசுறுப்பாயிடுச்சு. அசத்துக்கோ அசத்துக்கோ.
எப்ப இருந்தாலும் நம்ம வேலையை நாம தானே பார்க்கணும், அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அது சரி. ஏன் விஸ்வநாதா இப்படி அல்லும் பகலும் உழைக்கிறிய? உன் முதலாளிக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குமே. இப்படி வேலை செய்யறதுக்கு பேர் தான் காக்கான்னு சொல்லுவாங்க.
ஐ,
அதுக்குள்ள கோச்சுக்கிறியா? பழக்கத்துல இருக்கிற வார்த்தைய சொன்னேன். விஸ்வநாதா, 1ஆம் தேதி சம்பளம் வாங்கும் போது முதலாளி கிட்ட சொல்லி ப்ரமோஷனையும் சேர்த்து வாங்கிடு.
இதுக்கு பேர் தான் காக்காங்கிறது. கே கே என்ன அசட்டு சிரிப்பு. சை. ஆமா, உங்க ஆபீஸ்ல இந்த ஃபைல்லாம் பாக்குறது இல்லையா?
நாங்க ரோட்லயே கலெக்ட் பண்ணின்னு போடுவோமே.
கலெக்ஷனா? என்னது?
இது கார்பரேஷன்ல கலெக்டர் சிட்டி எல்லாமே நமக்கு அத்துப்படி.
இல்லையே, சுப்பிரமணி ஏதோ பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கறதா சொன்னானே.
ஆமா, அந்த ஏரியா நமக்கு ஒர்க் அவுட் ஆகல. அவங்க அவங்க ஊர்க்காரனையும் போட்டு பண்ணிக்கிறாங்களா? நான் வந்துட்டேன்.
இப்போல்லாம் எப்படி கலெக்ஷன்லாம் நல்லா ஆகுதா?
ஐயோ, நீ ரொம்ப கேள்வி கேக்குற. நீ ஃபைல பினிஷ் பண்ணு, நான் பாட்டில பினிஷ் பண்றேன். ஐயா, ரெண்டு கண்ணும் தெரியாத குரு எங்க வந்தான்? மாட்டிக்கணும்.
ஐயா, காலில்லாத நொண்டியா. சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. இதான் நீங்க பிரைவேட் கம்பெனியில வேலை பார்க்குற லட்சணமா? இப்படியெல்லாம் பொய் சொல்லி ஜனங்களை ஏமாத்தி வயிறை வளர்க்குறீங்களே, பிச்சை எடுக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை?
என்ன விஸ்வநாதன் அப்படி பாக்குற? எங்க அப்பா வீடு வாசல்ல எல்லாத்தையும் வித்து கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சாரு. நான் படிச்சு வாங்கின பட்டம் தான் அது. நாட்டுல கள்ள நோட்டுக்கு இருக்கிற மரியாதை கூட நான் காலேஜ்ல கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின பட்டத்துக்கு இல்ல. போடாத அப்ளிகேஷன் கிடையாது, ஏறாத படிக்கட்டு இல்ல. எவன் எனக்கு வேலை கொடுத்தா? அப்ளிகேஷன் கவரை பிரிச்சு பார்க்கும்போது என்ன படிச்சிருக்கானே பாக்குறான், உள்ள எவ்வளவு வச்சிருக்கான்னு பாக்குறான். சிபாரிசு இல்லாம எவனுக்கு வேலை கிடைக்குது?
என்னைக்காவது பையனுக்கு வேலை கிடைக்கும், அவன் நம்மளை காப்பாத்துவான்னு நம்பி நம்பிய ஏமாந்து அந்த கவலையில எங்க அப்பா இறந்தாங்க. 10 மாசம் சுமந்து பெற்ற தாய என்னால சுடுகாடு வரைக்கும் நான் ஏன் சுமக்க முடிஞ்சது? எனக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய வேலை கிடைச்சிருந்ததுன்னா எங்க அம்மாவோட ஆசையெல்லாம் நிறைவேற்றி வச்சிருப்பேன். எங்க அம்மா ஏமாற்றத்தோட சாகிறதுக்கு காரணம் யாரு? எனக்கு வேலை கொடுக்காம ஏமாத்தின இந்த சொசைட்டி தான். வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டா ஏஜ் பார் ஆயிடுச்சு, கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாதுங்கிறான். வாங்கின பணத்தை வச்சுக்கிட்டு நாக்கா அழிக்கிறது பழைய பேப்பர்காரன் கூட வாங்க மாட்டான். விஸ்வநாதா, என்ன ஆண்டவனும் ஏமாத்திட்டான், இந்த நாட்டை ஆண்டவனும் ஏமாத்திட்டான். அதுக்காக ஏமாற்றத்தோட நான் பட்டினி கிடக்க தயாரா இல்ல. அதனால கையேந்த ஆரம்பிச்சிட்டேன்.
ஏய், நான் உன்னை இன்டர்வியூக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ அவளை எதுக்குடா தயார் பண்ணிட்டு இருக்கிற? வாடா எருமை.
அறுக்கிறது பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தா பல ஆறுன்னு ஒரு அறை விட்டுருவேன். பெத்த தகப்பனே இப்படி டே அண்ட் நைட் போட்டு அறுக்கிறாரு. அறுக்கிறதுல பிளேடு ரொம்ப பார்த்திருக்கேன். இது என்ன ஆயுதம்னே தெரியல.
ஏய், யாரா இவன் சுத்த கூறு கெட்டவனா இருக்கிறான்? கேட்கிற கேள்விக்கெல்லாம் ஆணி அடிச்ச மாதிரி பதில் சொல்லணும்.
ஐயா பஸ் வந்துருச்சு.
அது மாத்திரம் இல்ல, தேங்காய் உடைக்கிற மாதிரி பதில் சொல்லணும், தெரியுதா? இன்டர்வியூ முடிச்சுட்டு வரும்பொழுது ஒரு ஹாஃப் மெக்டவல் புடிச்சிட்டு வாடா.
காசு
அது காசுதான்.
என்ன தேடுறீங்க? அதான் அம்மாவுக்கு தெரியாம 100 பாக்கெட்டை வச்சிருக்கீங்களே.
அதெல்லாம் ஞாபகமா சொல்லுவியே, அதே மாதிரி கரெக்டா பதிலையும் சொல்லிடு. இந்த டேய், மெக்டவல் கிடைக்கலன்னு பெப்பர் வந்து நிக்காத, அனுப்பியாவது வாங்கிட்டு வா பிராண்டி.
ஓகே.
ஏலே, பாட்டிலோட உங்க அம்மா முன்னாடி வந்து நிக்காதடா, அவ வேற அறுத்து தொலைச்சிருவா.
அம்மா இருக்கிறாளா?
ஆமா ஆமா, காந்தி பிறந்த தேதி என்ன?
நல்லா இருக்கு. போயா.
சைலன்ஸ். இந்த ஆபீஸ்ல வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி காட்டு கத்து கத்துறீங்களே, இதுல உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டா இந்த ஆபீஸையே இடிச்சிருவீங்க. 25 வருஷமா இந்த ஆபீஸ்ல பியூன் வேலை பார்க்கிற பொன்னுச்சாமி நான் சொல்றேன், உங்க மூக்கு வழியா மூச்சு விடுறதுக்கு தான் உங்களுக்கு அனுமதி. வாய் வழியா காத்து வந்தா பி கேர்ஃபுல். இவ்வளவு தூரம் சொல்லி என்ன இருமுற?
இருமல் வந்துருச்சுங்க.
இன்டர்வியூக்கு வந்துட்டு என்ன இருமல்?
இன்டர்வியூக்கு வந்து ஒழுங்கா பதில் சொல்லணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இருமக்கூடாதுன்னு யாரும் சொல்ல சார்.
இனிமே இங்க இருமனேனா இன்டர்வியூ அட்டன் பண்ணவே முடியாது.
என்ன சார் இவங்க மட்டும் சிரிக்கிறாங்க?
அவங்க பொம்பளைங்க, பி கேர்ஃபுல்.
எங்க அப்பனை செருப்பால அடிக்கணும்.
ஏன் சார்?
என்ன ஆம்பளைய பத்துட்டாரே, நீங்க இஷ்டத்துக்கு சிரிக்கிறீங்க, நான் இரும்புனாலே திட்டுறான்.
பானுமதி.
என்ன சார்
பாத்ரூம் போகணும்.
இந்த நேரத்துல கஷ்டம்.
என்னாச்சு சார்?
பாத்ரூம் எங்க இருக்கு?
சித்ரா.
ஐயோ சாரி.
யோ
எருமை மாதிரி
சார். சார்
உன் பேரு சித்ராவாயா?
இல்ல சார், எனக்கு வேற சிக்கல் இருக்கு சார்.
என்னையா சிக்கல்?
கொஞ்சம் அவசரமா பாத்ரூம் போகணும். பாத்ரூம் எங்க இருக்கு சார்?
இது கவர்மெண்ட் ஆபீஸ், பாத்ரூமுக்குள்ள போக மட்டும் தான் முடியும். வெளியில வரும்போது வெறும் உடம்பு தான் வரும்.
ஏன்
உயிர் இருக்காது. கழுவி 40 வருஷம் ஆச்சியா. விஷவாயு இருக்கியா? விஷவாயு இருக்கு
சார். ரொம்ப அவசரமா போகணும் சார்.
நான் சொல்றத கேளு. கீழே நாயர் கடையில போய் ஒரு ஸ்பெஷல் டீ ஆர்டர் பண்ணு. அவன் டீ போடுறதுக்குள்ள நீ பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம். இதுதான் இத்தனை வருஷமா நான் ஃபாலோ பண்ற டெக்னிக்.
போறத பத்தி இல்ல சார், இன்டர்வலுக்கு போய் இன்டர்வியூ மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. என் பேர் எப்போ வரும்னு சொல்லுங்களேன்.
What is your name?
Viswanathan.
Viswanathan. ABCD 56. உங்க அப்பா அண்ணாமலைன்னு பேர் வச்சிருந்தா இந்நேரம் இன்டர்வியூ முடிஞ்சு வீட்டுக்கே போயிருக்கலாம். விஸ்வநாதன் வி கடைசியில தான் வரும். நீ ஒண்ணு பண்ணு, பாத்ரூமுக்கு போயிட்டு.
அது போதும் சார்.
Very urgent.